சாயிராம் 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 ராம் ராம் சாயிராம் ராம் ராம் சாயிராம் ராம் ராம் சாயிராம் பிரபு சாயிராம் பரிபூரணமே சிவ சாயிராம் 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 ராம் ராம் சாயிராம் ராம் ராம் சாயிராம் ராம் ராம் சாயிராம் பிரபு சாயிராம்.
மொட்டை அடிச்சிருக்கேன். ஆ, பச்சையம்மன் கோயிலுக்கு, பச்சையம்மன் கோயில் திருமலாயம். வினோராமன் சாமி கும்பிட்டீங்களா எல்லாரும்? சாய்பாபா கோயில் வந்திருக்கோம். மோரை மோரையில இருக்கு சாய்பாபா கோயில் வந்திருக்கோம். ஹாய் அக்கா அப்படின்றாங்க. ஹாய், வணக்கம். ம், இப்பதான் சாப்பாடு கொடுப்பாரு நம்மளுக்கு. பசிச்சுதுன்னா பசிச்சுதுன்னா உடனே சாப்பாடு கொடுப்பாரு அண்ணாதான். இன்னைக்கு வந்து நம்ம சாய்பாபா கோயில் அன்னதானம் சாப்பிட போறோம். நிறைய போடாதீங்க, போதும். ஆஹ் இங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வந்து சாய்பாபா கோயில்ல வந்து அன்னதானம் சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். எல்லாரும் சாப்பிடுவாங்க.
இதே சாம்பார் தானேக்கா?
உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு பொரியல். ஆ உருளைக்கிழங்கு பொரியல் கொடுத்துருக்கு. இது என்னதும்மா? இது இது என்னது? சாம்பாரா? அது அதுவும் சாம்பார், இதுவும் சாம்பாரா? Okay okay. இன்னைக்கு வந்து சாய்பாபா கோயில்ல சாப்பிட போறோம் நம்ம. எல்லாரும் இங்க சாப்பிட்டு இருக்காங்க. வாங்க சாப்பிடலாம். உங்களுக்காக தான் அங்க தேடிட்டு இருக்கேன். நூறு ஆயிடுச்சா?
எடுத்தாச்சு.
ஆ, அப்படியா?
உனக்கு தான் ஃபோன் பண்ணி போட்டா போடலாம், இந்த இடத்துல பேசியாச்சு.
அப்படியா? நேரலை போட்டு அப்படியே
பாரு, எதிரியா பாபா பாரு, பாபா மாதிரி வந்து பாரு.
பாபாவே தான்.
பேசி முச்சி.
அப்படியா? இப்பதான் பேசுனீங்களா?
ஆனா அது அது வேற மாதிரி நல்லா இதா பாரு.
இருக்கட்டும் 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 இருக்கட்டும்.
இல்ல அதான் எடிட்டர் அதான் நேரம் இல்லையா?
இருந்தாலும் நேரலை இப்போது நில்லுங்க, அப்படியே பேசலாம். ஆ நில்லுங்க, அப்படியே பேசலாம். இன்னும் நான் எடுக்கல.
அம்மா நேரம் போய் நிற்குதுமா, கும்பிட்டுமா?
ஆமா. ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா மோரை சாய்பாபா கோயில்ல இருக்கோம் நம்ம. ஆஹ் நம்மளோட பக்தர் வந்து வந்து நம்மள அங்க முகப்பேர்ல இருந்து இங்க இருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க நம்மளை பாக்குறதுக்காக. இன்னைக்கு வந்து சந்திக்கிறோம் நம்ம. ஆல்ரெடி நம்ம நிறைய சாய்நாதரை பத்தி நிறைய விஷயத்த பத்தி அவர் ஷேர் பண்ணியிருப்பாரு.
அண்ணாவை தான் நம்ம பார்க்க போறோம். பேர் சொல்லிக்கங்கண்ணா.
என் பேர் உமாசங்கர், சென்னை பாடியிலேருந்து வரேன்.
ம்.
இந்த மோரா சாய்பாபா கோயிலுக்கு நான் வந்து ஒரு பத்து ஆண்டுகளாக வந்து கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் எல்லாமே சக்சஸ் ஆகுது. இங்கே வாரம் வாரம் பிரசாதம் கொடுக்கறது வந்து ஒரு அன்னாபிஷேகம் மாதிரி எல்லாருக்குமே வழி அளக்கிற வயிறு வழி அளக்கிற மாதிரி எல்லாமே கொடுக்குறாங்க. ரெண்டாவது வந்து வேல்டெக் இன்ஜினியரிங் காலேஜ்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது.
ம்.
என் தோழி பிரபாவதி சேனலில் பேசுறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
என்ன பேர் சொன்னாரு?
பாபா பற்றி
என்ன பேர் சொன்னாரு? நல்லா சத்தமா சொல்லுங்க.
பாபா பற்றி பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த பிரபாவதி சேனலுக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா பாபா வந்து ஒரு அபூர்வமான ஒரு சக்தி.
பிஜிலி வாங்க வாங்க பிஜிலி.
எந்த கோயிலுமே அந்த மாதிரி ஒரு பவர் இருக்காது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிற மாதிரி ஒரு இருபது இருபத்தஞ்சி பேரை நான் இட்டுன்னு வந்தது சக்ஸஸ் ஆகிருக்கு.
நீங்க பிடிச்சிக்கோங்க கேமராவை, நான் அங்க நிக்கிறேன்.
ரெண்டாவது வந்து இந்த கோயிலில் ஒரு மகிமை என்னன்னா, மக்கள் வந்து வராங்கன்னா நாளுக்கு நாள் அதிகமாக வந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அது வந்து நானே வந்து பிரமிச்சு போனேன். இந்த வாரம் வந்து பார்த்ததுல கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து இங்கே பாபா வந்து வணங்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்து தான் இந்த பாபா கிட்ட வராங்க. அதனால பாபா வந்து என்னுமே யாருமே விட மாட்டாரு. என்னையும் தான் சேர்த்து இங்கே இருக்கிற மக்களையும் சேர்த்து பாபா வந்து விட விட மாட்டாரு. ரெண்டாவது இங்கே வந்து பாபா வந்து நீங்கள் என்ன பிரார்த்தனை பண்ணாலும் சரி, எந்த ஒரு விஷயமும் அவர்கிட்ட வந்து சமர்ப்பித்து போனால் கண்டிப்பாக நடக்கும். குழந்தை வரம் நடக்கும், எல்லாம் கல்யாணம் புத்திர பாக்கியம் கல்யாணம் நடக்கும், எல்லாமே நடக்கும். இது உண்மை உண்மை உண்மை. பிரபாவதி சேனலுக்கு நான் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Thank you.
Thank you.
நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
நீ பேச பேச.